கண்டிகை ரைஸ் மில் ரோட்டில் உதயமாகி உள்ளது நெல்லை சன்னகை தொழிலகம். மிக குறைந்த சேதாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைர நகை மற்றும் ராசிக்கல் மோதிரம், காது குத்து நகைகள், படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை இவைகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தொடர்புக்கு 9345026816 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சர்வதேச யோகா தின விழாவை ஒட்டி தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவம் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு யோகா பயிற்சி. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரை அடுத்த வேங்கடமங்கலம் ஊராட்சி ரத்தினமங்கலத்தில் இயங்கி வரும் தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் சர்வதேச யோகா தினத்தை போற்றும் வகையிலும் மருத்துவ படிப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஆரோக்கியத்தை ஊட்டும் வகையிலும் யோகா பயிற்சியாளர்கள் திரு ராஜ பிரபாகரன் மற்றும் திருமதி ரோஜா அவர்களின் பயிற்சியில் அதிகாலை 6 மணி முதல் 8:30 மணி வரையில் யோகா பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த யோகா பயிற்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பின்னர் அவர்களுக்கு அமைதி, சாந்தம், நிதானம், உடல் உறுப்பு வலிமை போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தாகூர் கல்லூரி தாளாளர் டாக்டர் திருமதி மாலா, கல்லூரி செயலாளர் மணிகண்டன், கல்லூரி முதல்வர் மருத்துவர் முத்துக்குமாரன், துணை முதல்வர் டாக்டர் கோபாலன் மற்றும் டாக்டர் நவீன் ராஜரத்தினம், தாகூர் மருத்துவமனையின் பணியாளர்கள், மருத்துவர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் வினோதினி சதீஷ்குமார். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
Doing yoga, he is maintaining his physical and mental health well. He wants to introduce yoga to all level in the society. That is,
I'd like to thank the transport team for arranging everything in spite of the change in schedule. They